srivilliputhur ஆண்டாள் இருந்து தனியாட்சி செய்து வரும் அற்புதமான ஒரு நகரம். இந்த நகரத்தில் இருந்து சிவகாசி வரும் சாலையில் 2 கிலோமீட்டர் வந்ததும் தூய ஆத்மாக்கள் நடமாடும் பகுதி கவனம் என்று எழுதப்பட்ட பதாகை ஒன்று நம்மை நிற்க வைக்கிறது. ஜீவன் அமைதியாகச் செல்லும் பாதையும் இதுவே என்ற வரிகள் நம்மை சிந்திக்க வைக்க அந்த பாதை நம்மை பயணிக்க அழைக்கிறது. எங்கிருந்தோ வந்த அமைதி நம்மை சூழ்ந்து கொள்ள, யாரோ ஒருவர் நம்மை முன்னின்று அழைத்துச் செல்ல நாம் பின்தொடர்ந்து செல்லும் உணர்வுடன் செல்கிறோம். அடடா, என்ன ஒரு அமைதியான இடம்! இன்று இந்த நல்ல காரியத்தை செய்தே தீர வேண்டும் என்ற பரபரப்புடன் சிலர் சில பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆணிலும் பெண்ணிலும் அர்ப்பணிப்பு உணர்வையே நாம் காண முடிகிறது. அருளாளர்கள் மூவருக்காகத்தான் இந்த அர்ப்பணிப்பு என்பது உள்ளே சென்ற பின்பு புரிந்து கொள்ள முடிகிறது. moovar samadhi thirukkoil என்று எழுதப்பட்ட வாக்கியங்கள் மனதை வருடுகிறது. யார் அந்த மூவர்? இந்த இடத்தை ஏன் தேர்ந்தெடுத்தார்கள்? வினாக்களுக்கு விடை தேடிக்கொண்டே சென்றால் ஓங்கி உயர்ந்த ஒரு மரம். என்ன மரம் அது? புத்தர் அமர்ந்து போதனை செய்த போதி மரமா? ஆமாம், இது அருளாளர்கள் மூவர் அமர்ந்து சாதனை செய்த ஆலமரம். முதன் முதலாக இந்த இடத்தை தேர்வு செய்து அமர்ந்த சங்கரானந்தர் தவம் செய்வதற்கு ஏற்ப இடவசதி செய்து கொடுத்த மரம் இதுதான். தூண்டா மணிவிளக்கு எரியும் இந்த இடம்தான் பல நாட்கள் அவர் நிஷ்டையில் இருந்து தெளிந்த இடம். வாளுரையில் வாளடக்கம், வாயுரையில் வாய்வடக்கம், ஆளுரையில் ஆளடக்கம், அருமையென்ன வித்தைகான், தாளுரையில் தாளடக்கம், தன்மையான தன்மையும், நாளுரையில் நாளடக்கம், நானும் நீயும் கண்டது என்ற சிவவாக்கியரின் பாடல்தான் நம் ஞாபகத்துக்கு வந்தது இந்த விளக்கை கண்டது. ஒளியாகிய, அதாவது வெளிச்சமாகிய ஓங்கார மறைப்பிலே ஒளியாகிய சிவம் அடங்கியுள்ளது. வெளிச்சத்திற்குள் தான் அந்த வெளிச்சம் மறைந்து கிடக்கிறது. மறைந்து கிடக்கும் அந்த வெளிச்சத்தை பார்ப்பதற்குத்தான் இத்தனை கடப்பாடுகள், கட்டுப்பாடுகள். அந்த வெளிச்சம் தங்கள் கண்களுக்கு அகப்படுமா என்று இந்த வெளிச்சத்தை உற்று நோக்கியபடியே பக்தர்கள் கடந்து செல்வதை நாம் காண முடிகிறது. ஆலமர் செல்வன் என்று சிவபெருமானுக்கு ஒரு பெயர். ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய் என்று பாடினார் ஆண்டாள். திருப்பாற்கடலில் ஆலிலை மேல் தானே திருமால் பள்ளி கொண்டுள்ளார் என்றெல்லாம் நினைக்க தோன்றுகிறது நமக்கு. இந்த moovar samadhi திருக்கோயிலுக்கு வரும் பக்தர்களை ஆசீர்வதிப்பவராக அமர்ந்திருக்கிறார் பிள்ளையார். எல்லா கோயில்களிலும் நடைபெறுவதைப் போன்றே இவருக்குத்தான் முதல் பூஜை. இவரை தொடர்ந்து இவரது தம்பி நின்ற கோலத்திலே வேல்தாங்கி தரிசனம் தருகிறார் முருகன் என்ற பெயரிலே. முருகன் என்றாலே அழகன் அல்லவா? அழகன் முருகனிடம் ஆசை வைத்து ஆணும் பெண்ணும் வணங்கி மூன்று சித்தர்களிலே முதல் சித்தராகிய சங்கரானந்த சுவாமிகளை தரிசிக்க வருகிறார்கள்.
இதோ இவர்தான் இந்த சித்தர்களுக்கு பூசை செய்யக்கூடிய பாக்கியம் பெற்ற பூசாரி. இப்போது நாம் தரிசித்துக் கொண்டிருப்பது ஸ்ரீல ஸ்ரீ சங்கரானந்த சுவாமிகளின் அதிஷ்டானம். இங்கே மாட்டப்பட்டிருக்கின்ற அவரின் திருவுருவ படத்தை பாருங்கள். அவரின் கண்களை நேருக்கு நேர் பார்த்தீர்களேயானால் அப்பார்வையில் மெய்யறிவு சுடர் தோன்றி உங்களது உயிரை பற்றி இருந்த அத்தனை மாசுகளும் அழிந்து தூய நிலையை பெற்று விடுவீர்கள். பார்த்தது எது? பார்த்திடில் பார்வையோடு அழிந்திடும். சுத்ததாய் இருப்பீரில் குறிப்பிலா சிவமதாம் என்று சிவவாக்கியர் சொல்வது போல சங்கரானந்த சுவாமிகளின் பார்வைப்பட்டதும் நீங்கள் சிவமாகி போவீர்கள். சங்கரானந்த சுவாமிகளுக்கு பக்கத்திலே இருந்து நமக்கு அருளாசி புரிந்து கொண்டிருப்பவர் மாணிக்கம் சுவாமிகள். இவரிடம் நேரடி சீடராக இருந்து தரிசிக்கும் பாக்கியத்தை பெற்றவர்கள் பலர். அப்படி தரிசிக்க வந்த அருப்புக்கோட்டையைச் சேர்ந்த ஒரு குடும்பத்தார் திரும்புகின்ற நேரத்திலே பாதையை மறித்து பெரிய பாம்பு ஒன்று படுத்திருக்க வெகுநேரம் தாமதித்தும் நகர்ந்து செல்லாமல் இருக்க திரும்பி வந்து சுவாமிகளிடம் நிலைமையை கூற, என்ன அவன் இன்னும் திரும்பி போகலையா என்றவர் ஏதோ தனக்குள்ளேயே பேசிக்கொண்டார். சரி இப்போ போங்க, அவன் போயிட்டான் என்றாராம். அந்த குடும்பமும் போக அப்போது வழிமறித்து படுத்திருந்த பாம்பு இல்லையாம். மீண்டும் ஒரு முறை மாணிக்கம் சுவாமிகள் இருக்கும் திசை நோக்கி கும்பிட்டுவிட்டு சென்றார்களாம். இதை அந்த குடும்பத்தைச் சேர்ந்த பெரியவர் நாம் இந்த வீடியோவை பதிவு செய்து கொண்டிருந்த போது கூறினார். அவரை தரிசிக்க வந்தவர்களிலே ஐந்தறிவு ஜீவனாகிய நாகமும் அடங்கும் போலும். சித்தர்களின் சித்து விளையாடல்களை எடை போட்டுவிட முடியுமா? பொன்னின் ஒளி போல எங்கும் பூரணமதாய், பூவின் மனம் போல தங்கும் பொற்புடையதாய், மண்ணும் பல உயிர்களில் மன்னிப் பொருந்தும் வள்ளல் அடிவணங்கி நின்று ஆடுபாம்பே இப்போது ஓடுபாம்பே என்று கூறினார் போலும். பாம்பும் நகர்ந்துவிட்டது, அந்த குடும்பமும் சந்தோஷமாகச் சென்றது. இவர் மதுரை சுவாமிகள் என்று அன்போடு அழைக்கப்பட்ட முனீஸ்வரன் சுவாமிகள். சொல் என்னும் பூம்போது தோற்றி பொருள் என்னும் நல் இருந் தீம்தாது நாறுதலால் மல்லிகையின் வண்டு ஆறு கமழ் தாமும் அன்றே மலையாத தந்தாரன் கூடல் தமிழ் என்னும் பெருமை மிகு மதுரையை எப்போதும் ஞாபகமூட்டிக் கொண்டிருக்கிறது இந்த சித்தரின் பெயர். மதுரையில் தோன்றிய சங்க பாடல்கள் என்னும் பூமாலை மதுரைக்கும் இந்த உலகுக்கும் பெருமை சேர்ப்பது போல இவரை நாடி வந்தவர்களுக்கெல்லாம் பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறார் முனீஸ்வரன் சுவாமிகள். எல்லா நாட்களிலும் பக்தர்கள் தரிசனம் உண்டு என்றாலும் பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசனம் செய்கிறார்கள். வரும் பக்தர்கள் அனைவருக்கும் வயிறார உண்டு திரும்புவதற்காக அன்னதானம் உண்டு. வயிற்றுக்கு சோறிடும் முன் காதுகளுக்கு விருந்து படைக்கிறார்கள் இசையாசிரியர் தாஸ் குழுவினர்.
பகவானே நமோ.
கடல் மீது ஆடும் அலையில் படகை தள்ளாடச் செய்தாய். கடல் மீதில் ஆடும் அலையில் படகை தள்ளாடச் செய்தாய். கலையாத சூறை காட்டில் குறையாமல் பாதுகாத்தாய். கலையாத சூறை காட்டில் குறையாமல் பாதுகாத்தாய். கரை காணும் வேளை தன்னில் திசை மாறச் செய்யலாமோ? கரை காணும் வேளை தன்னில் திசை மாறச் செய்யலாமோ? பகவானை மௌனம் ஏனோ?
செவி, வயிறு, மனம் மூன்றும் நிரம்ப பெற்று மூவர் சமாதி கோயிலை வணங்கிச் செல்கிறார்கள் பக்தர்கள். தெய்வ திருமூவர்கள் மூவரும் இந்த இடத்தை ஏன் தேர்ந்தெடுத்தார்கள், இங்கே ஏன் சித்தி அடைந்தார்கள் என்பதையெல்லாம் உங்கள் மனதிற்குள் கேள்விகளாக எழுப்ப வேண்டாம். நதி மூலம் ரிஷி மூலம் தேடக்கூடாது என்பார்கள். ஆகவே உங்களுக்கு என்ன குறை இருக்கிறதோ அதை வந்து சொல்லுங்கள். நிவர்த்தி பெற்று நிம்மதியாக செல்லுங்கள். வாழ்த்துக்கள். மீண்டும் இதை போன்ற ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன்.